வரும் 28ஆம் தேதியன்று திமுக பொதுக்குழு கூட உள்ள நிலையில் ஸ்டாலின் போட்டியின்றி தலைவராக்கப்படுவார் என கூறப்படுகிறது. இந்த நிலையில் திமுகவில் அமைப்பு தேர்தல் எவ்வாறு நடைபெறும் என்பது பற்றி தற்போது பார்க்கலாம்.
திமுகவை பேரறிஞர் அண்ணா 1949ஆம் ஆண்டு செப்டம்பர் 19ஆம் தேதி தோற்றுவித்து அதன் பொதுச் செயலாளராக செயல்பட்டார். அண்ணாவின் மறைவை அடுத்து தலைவர் பொறுப்பு உருவாக்கப்பட்டது. 1969ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 26ஆம் தேதி அக்கட்சியின் தலைவராக கருணாநிதி பொறுப்பேற்றார். 5 ஆண்டுகளுக்கு ஒருமுறை திமுகவில் உட்கட்சி தேர்தல் நடைபெற்று வருகிறது. திமுகவில் 11 முறை தலைவராக கருணாநிதியே போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். திமுகவில் உட்கட்சி தேர்தல் 4 கட்டங்களாக நடத்தப்படும். முதற்கட்டமாக பேரூர், நகரம், ஒன்றியம், மாநகரங்களுக்கு உட்பட்ட கிளை நிர்வாகிகளின் தேர்தல் நடைபெறும். இரண்டாம் கட்டமாக முதற்கட்ட தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகிகளும் மேலமைப்பு பிரதிநிதிகளும் பேரூர், ஒன்றியம், நகரம், மாநகர நிர்வாகிகளை தேர்ந்தெடுப்பார்கள். மூன்றாம் கட்டமாக தேர்வு செய்யப்பட்ட பேரூர், ஒன்றிய, நகர மற்றும் மாநகர நிர்வாகிகள் மாவட்ட செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் தேர்வு செய்வார்கள். நான்காம் கட்டமாக மாவட்ட நிர்வாகிகளுக்கான தேர்தல் முடிந்த பின்னர் கட்சியின் தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் தணிக்கை குழு உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க தேர்தல் நடைபெறும். நான்காம் கட்ட தேர்தல் பொதுக்குழுவில்தான் நடைபெறும். திமுகவில் இதுவரை 14 உட்கட்சி தேர்தல்கள் நடைபெற்றுள்ளன. அதில் தலைமை பொறுப்பில் உள்ளவர்கள் போட்டியின்றியே தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். திமுகவில் அதிகாரமிக்கவர் பொதுச் செயலாளரே. அவர் கட்சித் தலைவரின் ஆலோசனைப்படி செயல்பட வேண்டும். ஒருவரை நீக்கவும் சேர்க்கவும் தமக்கு உதவியாக துணை பொதுச் செயலாளர்கள், அமைப்புச் செயலாளர்கள், அணி செயலாளர்கள் என மற்றும் முதன்மைச் செயலாளர்கள் உள்ளிட்டோரையும் நியமிக்கவும் பொதுச் செயலாளருக்கு அதிகாரம் உண்டு.